பங்களாதேஷ் பாகிஸ்தானை தொடர்ந்து நியூசிலாந்து அணியையும் சூறையாடிய இந்தியா. சற்று முன் அரங்கேறிய ஆச்சரிய சம்பவம், மிரண்டு போன கிரிக்கெட் ரசிகர்கள். அதாவது சாம்பியன்ஸ் கோப்பை கிரிக்கெட் தொடர் தொடங்குவதற்கு இன்னும் சில நாட்களே உள்ள நிலையில் இந்திய கிரிக்கெட் அணியின் முக்கிய ஆட்டக்காரர் காயம் அடைந்திருக்கும் நிகழ்வு ரசிகர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இந்திய கிரிக்கெட் அணி வரும் இருபதாம் தேதி புதன்கிழமையன்று தனது சாம்பியன்ஸ் கோப்பை தொடர் முதல் ஆட்டத்தில் வங்கதேசத்தை எதிர்கொள்கிறது. இந்தியா விளையாடும் அனைத்து போட்டிகளும் துபாயில் நடத்தப்படுகின்றன. பாதுகாப்பு காரணங்களுக்காக இந்த நடவடிக்கையை பிசிசிஐ எடுத்துள்ளது. ஏனென்றால் இந்த தொடர் முழுவதும் பாகிஸ்தானில் வைத்துதான் நடைபெறுகிறது. ஆனால் இந்தியா விளையாடும் போட்டிகள் மட்டும் துபாயில் நடைபெறுகிறது. மேலும் சாம்பியன்ஸ் கோப்பை தொடரில் மொத்தம் எட்டு அணிகள் இரண்டு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு ஒவ்வொரு பிரிவிலும் நான்கு அணிகள் இடம்பெற்றுள்ளன. இந்த தொடரை ஒட்டி அனைத்து அணிகளும் தங்களது பயிற்சியையும் தீவிரப்படுத்தியுள்ளன. இந்த நிலையில் பயிற்சியின் போது இந்திய அணியின் விக்கெட் கீப்பரான ரிஷப் பந்துக்கு காயம் ஏற்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளிவந்தன. ஆல்ரவுண்டர் ஹார்திக் பாண்டியா அடித்த பந்தை பிடிக்க முயன்ற போது ரிஷப் பண்ட் முழங்காலில் காயம் அடைந்திருப்பதாக கூறப்பட்டது. இது என்ன மாதிரியான காயம் என்பதை மருத்துவர்கள் உறுதி செய்யவில்லை. ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு டிசம்பரில் நடந்த கார் விபத்தில் சிக்கி நீண்ட இடைவெளிக்கு பின்னர் ரிஷப் பந்த் அணிக்கு திரும்பியிருந்தார். இந்த நிலையில் முழங்கால் பகுதியில் காயம் ஏற்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளிவந்தன. இது லேசான காயமாக இருந்தால் ரிஷப் பண்ட் தொடர்ந்து விளையாடுவார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது. இருப்பினும் இந்த தகவல் ரசிகர்கள் மத்தியில் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில்தான் இந்திய ரசிகர்களுக்கு மகிழ்ச்சி செய்தியாக சற்று முன் ரிஷப் பண்ட் பற்றிய முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. ஆமாங்க, இந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடரை முன்னிட்டு அதற்கான வார்ம் போட்டிகள் அண்மையில் நடைபெற்றிருந்தது. அப்படியாக நடைபெற்ற வார்ம் போட்டியில் இந்தியா மற்றும் நியூசிலாந்து அணிகள் விளையாடியிருந்தது. இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த நியூசிலாந்து அணி ஐம்பது ஓவர்கள் முடிவில் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து ரன்கள் வரை எடுத்துவிட, ஆனாலும் அவ்வளவு பெரிய இலக்கை சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணி நியூசிலாந்து அணி நிர்ணயித்த முன்னூற்றி அறுபத்தைந்து ரன்கள் என்ற இமாலய இலக்கை எளிதாகவே சேசிங் செய்திருந்தது. அதாவது கிட்டத்தட்ட நாற்பத்தி மூன்று ஓவரிலேயே அவ்வளவு பெரிய இலக்கை எளிதாக சேசிங் செய்திருந்தது இந்திய அணி. இதில் ரோஹித் சர்மாவில் தொடங்கி கடைசி பேட்ஸ்மேனான அக்சர் பட்டேல் வரைக்கும் அதிரடியாக விளையாடி மிரட்டியிருந்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமில்லாமல் காயம் காரணமாக களமிறங்குவாரா என்ற எதிர்பார்ப்பில் இருந்த ரிஷப் பண்ட் கடைசி நேரத்தில் களமிறங்கி ஐந்து பந்துகளில் தொடர்ச்சியாக ஐந்து சிக்சர்களை விளாசி இந்திய அணிக்கு சிறப்பான வெற்றியையும் பெற்றுக் கொடுத்தார். ஆகவே இந்த போட்டியில் இந்திய அணிக்காக களமிறங்கி அதிரடி காட்டியதை தொடர்ந்து ரிஷப் பண்ட் காயமேதுமின்றி நன்றாக இருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. சரி, நீங்க சொல்லுங்க, இந்திய அணியின் இத்தகைய சிறப்பான பெர்ஃபார்மன்ஸ்களை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.